Hi students, this is Govindaraj from Tiruppur. Welcome to our video. அன்பான மாணவ மாணவிகளே, இன்றைக்கி நம்மளோட சேனல் GR SUCCESS STCயில் 10ஆம் வகுப்பு தமிழ் காலாண்டு தேர்வு 2023 2024 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் ஆன்சர்ஸோட பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொஸ்டின் மட்டும் நீங்கள் படிச்சிங்களா அதை போதும், ஷூராக நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். தமிழுக்கு வந்து இந்த வீடியோ பார்க்கணும். ஆல்ரெடி நம்மளோட சேனல் GR SUCCESS STCயில் 10th standard தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டடி மெட்டீரியல், அதாவது most important 1 mark, 2 mark, 3 mark, 5 mark, 8 mark ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதில் இருக்க கொஸ்டின் மட்டும் படிச்சிங்களா போதும், ஷூராக நல்ல மார்க் எடுக்கிறது நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வித் ஆன்சர்ஸோட அப்லோட் பண்ணுறோம். ஸோ அதனால் இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய இந்த கொஸ்டினில் பின்வரும் மட்டும் முறையான தொடர். தமிழர் பண்பாட்டில் வாழைக்கு தனித்த இடம் உண்டு. உணர்தருள் பார்ப்பனடினா இறைவனிடம் குலசேகராலும். அருளை பெருக்கி அறிவை தெரிந்ததும் கல்வி. காய்ந்த இலையும் காய்ந்த சங்கும் சருகும் சண்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது சிக்ஸ்த் ஒன் பாடமில் பனிக்கல்னா கடல் நீர் ஆவியாக மேகம் தான். அருந்துணை அருமை கூட்டல் துணை. நீ விளையாட விளையாண்டு வினாருக்கு கால் விழுந்து உற்றது உரைத்தல் விடை ஆப்ஷன் ஆ. நெக்ஸ்ட் குளிர்காலத்தை பொழுதாக கொண்டு குறிஞ்சி மருதம் நெய்தல். இது எல்லாமே ரிப்பீட் கொஸ்டினாக தான் வரும். பாடினால் கண்ணகி வந்து வினைமுற்று தொடர். அதுக்கப்புறம் வந்து கம்பேரிசன் வந்து பாடல் கொடுத்துருக்காங்க வினாக்கள் வந்து இப்பாடல் வந்து வெய்யொலியான சொல்லி கம்பர், விரிசோதியன் வினைத்தொகை, அலியா அழகுடையன் வந்து ராமன், இப்படம் இடம்பெற்ற நூல் வந்து கம்பராமாயணம். அதுக்கப்புறம் 2 மார்க் ஃபுல்லாக அப்படியே பார்த்துருப்பாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம சொன்ன கொஸ்டின் நல்லா நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. ஸோ தமிழில் இந்த ஒரு கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது இதில் நம்ம எந்தெந்த கொஸ்டின் படிச்சிருக்கோம், எது எது படிக்கல அப்படின்றது ஒரு எக்ஸாம்பிள் கூத்தனை கூத்தராற்றுப்படுதலை கூத்தராற்றுப்படை ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டினாக கொடுத்துருவாங்க. 3 மதிப்பெண் அலகிடுதல் எல்லாமே ரொம்ப சிம்பிள் தான். அதுக்கு 5 மதிப்பெண் வினாக்கள் ஆற்றுப்படுதல். அதே மாதிரி புவியின் தோற்றம் குறித்து பரிபாடல் கூறும் கருத்து இதுவரை கேட்காத கொஸ்டின் கேட்டால் சாலை வசதி மாவட்ட ஆட்சியர் கடிதம் காட்சியை கண்டு கவிஞர். அதுக்கப்புறம் டிரான்ஸ்லேஷன் தெருக்கூத்து புக் பேக்கில் இருக்குதான் பொயிலை மீது செய்யக்கூடிய தொகுத்துல இந்த கொஸ்டின் புக். அதுக்கு 8 மார்க் செயற்கை நுண்ணை தமிழ் சொல்வலும் அன்னமையா பாய்ச்சல் விண்வெளியும் கல்பனா இது எல்லாமே புக் பேக்கில் தான் கேட்டேன். இது ஒரு கொஸ்டின் பேப்பர். அடுத்து 1 மார்க் கொஸ்டின் பேப்பர் பாருங்க. காய்ந்தலையும் காய்ந்த சருகும் சண்டும் வேர்க்கடலை மிளகாய் மணி வகை எந்த தமிழ் எம் கூட்டல் தமிழ் கூட்டல்னா பெரிய மெசேஜ் அன்மொழி தொகை சிலம்படைந்திருக்க பாக்க மீதி நான் அடிப்படை சிற்றூர் அறிஞர் அந்த வந்து வேற்றுமை இருப்போம் பரிபாடல விசுமுன்னா வானத்தையும் பேரொழியும் பாரத ஸ்டேட் வங்கி உரையாடும் என்பது இலா அருந்துணை அருமை கூட்டல் துணை மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படும் தேவநேய பாவாணர் மலர்கள் தரையில் வந்து தளர பிணைதல். இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா காற்றை வா பாடல் வந்து பாரதியார் எழுதியது. லயத்துடன் அப்படின்னு சீராக இயைபு சொற்கள் வந்து விடாது, அதாவது இயைபுன்றது கடைசி கடைசி வார்த்தை ஒரே மாதிரி தான். இது பார்த்தா மோனை எதுகை. 2 மதிப்பெண் வினாக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பனை பற்றி புகழ்மொழி 2 அதே மால் பொருளும். நெக்ஸ்ட் இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. அந்த கொஸ்டின்ஸ் அப்படியே பார்த்துட்டு வாங்க. மொழித்திறன் பயிற்சி 3 மதிப்பெண் வினாக்கள். அதுக்கப்புறம் கம்பேரிசன் நம்ம 3 மதிப்பெண் வினாக்கள். 5 மதிப்பெண் உங்களிடத்தில் வந்த உறவினருக்கு நீங்கள் செய்த விருந்தோம்பல் முல்லைப்பாட்டுள்ள கார்கால செய்த ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். கடிதம் வந்து இந்த கொஸ்டின் பேப்பருக்கு கடிதம் மட்டும் பாருங்கள். நூலக உறுப்பினர் படிவம், டிரான்ஸ்லேஷன், அதுக்கப்புறம் 8 மதிப்பெண் தமிழின் சொல்லணும். இது எல்லாமே புக் பேக்கில் வந்து புறவன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் புலவர் இடைக்காடனார் குரலுக்கு சேவை செய்த ரொம்ப ரொம்ப முக்கியமான புயலிலே ஒரு தோணி மேரியின் வாழ்க்கை கல்விச்சுடர், அதுக்கப்புறம் விண்வெளி கல்பனா சாவ்லாம் கொடுத்துருக்கு. இது ரெண்டாவது கொஸ்டின் பேப்பர். அடுத்த கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். மெத்த வணிகங்கள் என்ன தொடர்னா வணிக கப்பல்கள் ஐம்பெரும் காப்பியங்கள். இந்த செய்தி வந்து செய்தி 1 2 3 ஆகியன சாரி. விருந்தினை பெணது இன்மையில் விருந்து அறிஞர் வேற்றுமை உறுப்பு எய்துவர் எய்தாப்பிலிருந்து கூவிலம் தேமா மலர் கம்பரா. மகாபாரதம் தமிழ் மொழி மதுரை பிரசங்கம் தங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. இங்கே நகரப்பேருந்து நிற்பான் என்று இருக்குது, அது அங்கே இருக்கும் அரியா வினா சுட்டு வினா. மலர்கள் தரையில் நழுவுவது தளர பிணைதல். பாரத ஸ்டேட் உரையாடும் என்பது இலா. இடைக்காடனார் பாடல் இகழ்ந்தார் மன்னன், இடைக்காடனார் அன்பு வைத்து இறைவன். தமிழ்நாட்டில் வழி வழி நாடக முறையான புது புது நாடகங்களை உருவாக்கி வந்த நா முத்துசாமி எனும் கலைஞாயிறு. இது வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்த்துக்களை கம்பேரிசன். இப்பாடல் இடம்பெற்ற நூல் பார்த்தீங்கன்னா இரட்டரை மொழி இதெல்லாம் கம்பேர் பண்ணக்கூடியது பார்த்தீங்கன்னா தனிப்பாடல் திரட்டு. அதுக்கப்புறம் தமிழுக்கு இணையாக பாடல் போடுறது அணிகலன். அடி எதுக்கு வந்து அடி எதுக்கு என்று இரண்டாவது எழுத்து வந்து அணை கிடந்ததே இணை கிடந்தது. அதுக்கப்புறம் கம்பேரிசன் இரண்டு மதிப்பெண் வினாக்கள் எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் அமர்ந்தான், இது ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான். மொழித்திறன் பயிற்சி எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் தமிழெண்ணெய் வாழ்த்துவதற்கான காரணங்கள். அதே மாதிரி 3 மதிப்பெண் வினாக்கள்லாம் பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக தான் கூட. ஆற்றுப்படுதல் எல்லாமே ரிப்பீட்டடாக தான் இந்த கொஸ்டின் பேப்பர்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பரில் பார்த்து இது வந்து மூன்றாவது கொஸ்டின். மூன்றாவது கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பகிரும் கற்கை. நீங்கள் துணைப்பாடம் பொறுத்த வரைக்கும் புயலிலே ஒரு துணி, அன்னமையா, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை கற்கை நன்றே இந்த கான்செப்ட் புதிய நம்பிக்கையிலிருந்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் அரசு இந்த 4 படிச்சிங்கன்னா போது கண்டிப்பாக ஒன்று எழுதிடலாம். துணை பார்த்தா புதுக்கட்டுரையில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பொருட்காட்சி, விண்வெளி, கல்பனா சாவ்லா எல்லாமே கொடுத்துருவாங்க. அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்கள். ஸோ இந்த கொஸ்டின் வந்து மெத்த வணிகம்னா வணிக கப்பல் ஐம்பெரும் காப்பியங்களும், பாடு கடல் நீர் ஆவியாகும், அறிஞர்கள் வேற்றுமை உறுப்பு, சிலம்படைந்திருக்கும் பார்க்கணும்னா சிற்று, பாரத ஸ்டேட் உரையாடும் என்பது இலா, அருந்துணை அறிவு மலர்கள் தரையில் நடந்து அப்போ தளர காய்ந்தறியும் காய்ந்ததும் சருகும் சண்டும் பாடல் கேட்டோம். தங்க மீன்கள் கம்பேரிசன் பண்ணிங்கன்னா கா என்பதற்கு தாங்குகோல். இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களால் எழுதிய இரட்டொரு மொழிதல், that means வந்து தனிப்பாடல் திரட்டு அணிகள் கூடாது. 2 மதிப்பெண் விழாக்கள் எல்லாமே ரிப்பீட் கொஸ்டின் அந்த கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ இரு சொற்கள் ஒரே தொடரில் அமைது. இதெல்லாம் புக் பேக்கில் இருக்கிற கொஸ்டின். தமிழ் ஒருத்தன் வரைக்கும் நீங்கள் புக் பேக்கில் மொழித்திறன் வளர்ச்சி படிச்சுனாங்க போதுங்க. அதுக்கப்புறம் 3 மதிப்பெண் வினாக்கள் ஃபுல்லாக அப்படியே பாருங்கள். நெக்ஸ்ட் 5 மதிப்பெண் வினாக்கள், நெக்ஸ்ட் 8 மதிப்பெண் வினாக்கள் எல்லாமே நிகழ்த்து கலைகள் கம்பேரிசன் பண்ணுன்னா உப்பநாமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் பற்றி கொடுத்துருக்காங்க. அந்த கலைஞர் லெசன் நல்லா படிங்க. அடுத்து கம்பேரிசன் ஒன் மோர் கொஸ்டின் பேப்பர். என் தமிழ்னா அப்படி எம் கூட்டல் தமிழ் கூட்டல்னா வேர்க்கடலை மிளகாய் வாங்கிட்டு மணி வகை, பெரிய மேசை சிரித்த அன்மொழி தொகை, சிலம்படைந்திருக்க பார்க்குற சிற்றூர், விருந்தினை பிறந்த இன்மையில் விருந்து, பரிபாடல் அடியில் விசும மிசினத்தோடு வந்து வானத்தின் பேரும் இங்கே நகரப்பெரும்னா அறியா வேணா சுட்டுடை, அருளை பெருக்கி அறுவை கல்வி, குளிர்காலத்தை பொழுதாக கொண்டிருந்த குறிஞ்சி மருதம் நெய்தலுங்க, மலர்கள் தரையில் நழுவதும் தளர பிணைதல், முல்லை நிலத்திற்கு பெரும்பொழுது கார்காலம். இது புக்கின் செல்லும் கேட்ட இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம் எழுதி கம்பரால் எழுதப்பட்டது. திரை என்பது வந்து அலைந்தன நெடும்படை கம்பேரிசன் பண்ணி கொடுத்தாங்க. அடுத்து 2 மதி மால், இரண்டு பம்மல், இது எல்லாமே புக் பேக்கில் இருந்து அப்படியே டேரெக்டாக கேட்டுருங்க. மொழித்திறன் பயிற்சி இந்த கொஸ்டின் மாதிரி நிறையாவே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து புளியங்கன்று ஆழமாக நடப்படுது. அதே மாதிரி வந்து கம்பேரிசன் இருந்தால் பார்த்தீங்கன்னா சோலை காற்று மின் வசிக்கும் மாளாத காதல் நோயாலும் போல, வினா எத்தனை வகைப்படும், வினா 6 வகை, விடை 8 வகை கம்பேரிசன் பண்ணி கொண்டு கொஸ்டின் கொடுத்தாங்க. அழகிட்டு வைப்பது தற்குறிப்பேற்று தன் கூட்டல் குறிப்பு கூட்டல் ஏற்றம் கூட்டல் அணி கம்பேரிசன் பண்ணது. 5 மதிப்பெண் நகல் எல்லாமே இதில் சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து 5வது கொஸ்டின் பேப்பர். அடுத்து ஒன் மோர் கொஸ்டின் பேப்பர் திருச்சி டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். மெத்த வணிகங்கள் வந்து வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும், அதுக்கப்புறம் மோனை சொற்கள், விருந்தினர் இன்மையில் விருந்து, எல்லா கொஸ்டினுமே ரிப்பீட். பால் வலிமை திணை வந்து மகாபாரதம் சங்க காலத்து மன்னன் இறைவன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலர்கள் தரையில் பார்த்தீங்கன்னா தளர பிணைதல், கார்காலத்தை பெரும்பொழுது பார்த்தீங்கன்னா ஆவணி புரட்டாசி, தமிழ் மக்களின் வீரத்தை சொன்ன தப்பாட்டம்.
செயற்கை நுண்ணறிவு கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா பரிபாடல் கிரந்தியார் பார்த்தீங்கன்னா பரிபாடல் வளர்வானம் வினைத்தொகை விசுமுதம் வானம். அடுத்து 2 மதிப்பெண் வினாக்கள் எல்லாமே ரிப்பீட்டடாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு கொஸ்டின் பேப்பர் பார்க்குறீங்கன்னா அந்த கொஸ்டின் எல்லா கொஸ்டின் படிச்சிருக்கீங்கன்னு சொல்லி செக் பண்ணிக்கங்க. ஸோ படிக்காத கொஸ்டினாக தான் அது மார்க் பண்ணிப்பீங்க. அடுத்து ஒன் மார்க் கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். காய்ந்த இலையும் காய்ந்தது எல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டினாக தான் அப்படியே ஜஸ்ட் பார்த்துட்டு வாங்க. இது வரைக்கும் கேட்காத கொஸ்டின் தான் நான் சொல்கிறேன். அப்படியே பாரத ஸ்டேட் வங்கி, அருந்துணை, மொழி ஞாயிறு, தேவநாய பாவலர், மலர்கத்தர், இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின். இந்த பாடல் நமக்கே தெரியும் வந்து பாரதியார் எழுதப்பட்டு வந்து காற்றே வந்தால் சீராக. அதே மாதிரி நெக்ஸ்ட் 2 வசன கவிதை கம்மனை புகழ்ந்து இந்த கொஸ்டின் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், ஜஸ்ட் அப்படியே பார்த்துட்டு வாங்க. 3 மதிப்பெண் வினாக்களுக்கு நம்ம செப்பரேட் நம்ம சேனல் GR success ஒரு வீடியோ போட்டிருக்கோம். 3 மதிப்பெண் வினாக்கள் 5 மதிப்பெண் 8 மதிப்பெண். ஸோ அந்த வீடியோ நல்லா பாருங்கள். அடுத்து ஒன் மோர் கொஸ்டின் பேப்பர் மெத்தவனிக் வணிக கப்பல்களும் அருளை பெருக்கின கல்வி பாரத ஸ்டேட் இது எல்லா கொஸ்டினுமே ரிப்பீட்டடாக கொஸ்டின் தான். கோசல நாட்டின் கொடை இல்லாத காரணம் இது கேட்காத கொஸ்டின், அங்கே வறுமை இல்லாத வேர்க்கடலை வணங்காத மணிவகை கேட்டவர் நம்ம பாடல் கேட்டவர் சிலம்படைந்திருக்க சிற்றோர் அருந்துணை இது எல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின். இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா நாலாய திவ்ய பிரபந்தம் குலசேகர ஆழ்வார் இயற்றப்பட்டது. மாலாத தீராத. அதுக்கப்புறம் மருத்துவன் வந்து இறைவன் குடிக்கணும். அதுக்கப்புறம் வசன கவிதை இரடிப்பெம்மல் செய்குத்தம்பி பாவலர் கம்பராமாயணம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கம்பராமாயணம் கண்டிப்பாக புக்கின்ஸ்ன்னு கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூத்தராற்றுப்படை that means வந்து பெருங்கவிசரால் இயற்றப்படும் மலைப்படுக்கலாம் கூத்தராற்றுப்படை புக்கின் சைடுன்னு கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் தான். அடுத்து 3 மதிப்பெண் நாட்கள் தமிழினை வளர்த்தவருக்கான காரணம்லாம் எல்லாமே கொடுத்தாரு குறிப்பேற்றணி. நெக்ஸ்ட் 5 மதிப்பெண் நாட்கள் ரிப்பீட்டடாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு 5-6 கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் எத்தனை கொஸ்டின். இதில் பார்த்து எல்லா கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கு. அடுத்து ஒன் மோர் கொஸ்டின் பேப்பர், இதில் நிறைய கொஸ்டின் இருக்குது. மோர் தென் ஒரு 15 கொஸ்டின் பேப்பர் இருக்குது. ஸோ நான் அப்படியே பார்த்துட்டு வாங்க. இது வரைக்கும் பார்த்து எல்லாமே இதில் வந்து நம்ம கேட்ட கொஸ்டின் அதே வந்திருக்கு. இந்த கொஸ்டின் பேப்பர் 2 மதிப்பெண் வசன கவிதை கம்மனை பற்றி போகுது. இந்த கொஸ்டின் ஆல்ரெடி பார்த்துருக்கோம், அதை ஜஸ்ட் ரிவைஸ் பண்ணிங்க. ஒரு சில கொஸ்டின் பேப்பர் 2 டைம் 3 டைம் வந்திருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா நியர்பை டிஸ்ட்ரிக்ட்டில் அதே கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க, அதனால தான் நம்ம அதில் போட்டிருக்கோம். அடுத்து மதுரை டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் வேர்க்கடலை மணிவகை சிந்துக்கு தந்தை பாரதியார் புக்கின் சேர்ந்து கேட்டிருக்காங்க. பண்பு தொகை இல்லாத தங்கமே சிவம். அதே மாதிரி சிலம்பரத்துக்கு பார்க்க சிற்று ஜப்பானிய சாம் இலா ஜப்பான் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் கம்பேரிசன் பண்ணி இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்குது. இந்த ஒன் மார்க் ரெஃபர் பண்ணிக்கங்க. இலக்கண முறையான பிள்ளைண்டு பேசுறது வந்து வளாநிலை. மகாபாரதம் தமிழ் படுத்த சங்க காலத்தை மொழிபெயர்ப்பு காமராசன் வந்து அரிய வேணா சுட்டு வேணா நீதிநெறி விளக்கு வந்து குமரகுருபரர் கோசல் நாட்டி கொடை இல்லாததுக்கு அங்கே வறுமை இல்லாத தேவதுமி வந்து தேவராட்ட கம்பர். இந்த பாடல் வந்து பல காசி காண்டம் பண்பு தொகையோட கம்ப நன்மொழி எதுகை விருந்தினர் வந்து புதியவர். நெக்ஸ்ட் 2 மதிப்பெண்ணாக்கள் பாருங்கள். எல்லாமே கம்பர் இயற்றிய நூல்கள் 4ன்னு கேளுங்க. ஏறு எழுது சிலை எழுபது திருக்கை விளக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சடகோபர் அந்தாதி சரஸ்வதி அந்தாதியெல்லாம் கம்பேரிசன் பண்ணி எழுதக்கூடிய கொஸ்டின் தான். அடுத்த மொழித்திறன் பயிற்சி எல்லாமே ரிப்பீட்டடாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழரும் தமிழையும் கடலையும் பெரியார் துணை குழம்பு நன்மைகள். அதே மாதிரி நெக்ஸ்ட் அகப்பொருள் கூறும் அறுவகை பெரும்பொழுதுகள் சிறுபொழுதுகள் பட்டியலிடுங்க. நெக்ஸ்ட் முல்லைப்பாட்டுள்ள கார்காலச்சு தான் இறைவன் புலவர் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. காட்சி கண்டு கவிஞர் 8 மதிப்பெண் சிட்டிஸ் நம்ம பார்த்து அதே கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. அடுத்து ஒன் மோர் கொஸ்டின் பேப்பர் என் தமிழ்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல்னா உணர்தல் பார்த்தீங்கன்னா மோனை எதுகை. காலம் கரைந்த பெயரச்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கின் சேர்ந்து வினைத்தொகை. காசி காண்டம் என்பது காசி நகரத்தின் பெருமையை கொடுத்தது. மருந்தியான விருந்துடன் கொன்றை வேந்தன் எய்துவர் எய்த கூவிலம் புளிமா. பாரத ஸ்டேட்டின் உரையாடும் பொருள் இலா. பெப்பர் தான் ஜப்பான் சொல்லுவோம். அருளை பெருக்கி அறிவித்து வந்து இதில் கம்பேரிசன் வந்து கடல் நீர் ஆவியாக மேமையாது கம்பேரிசன் வந்து கல்வி. கோசல் நாடி கொடை இல்லாததுக்கான வறுமை இல்லாததால். முல்லை நிலத்தின் சிறுபொழுது வந்து மாலை. அதுக்கப்புறம் வந்து வள்ளுவர் உழைத்ததால் கிடைத்த ஊதியம். இது வந்து பில்லுநட்டில் கூறான ஆயுதம் வந்து உழைப்பதால் கிடைத்த ஊதியம். அதுக்கப்புறம் ஆசிரியர் வந்து கீரந்தியார். That means comparison பண்ணக்கூடிய பரிபாடல் வந்தால் வசன கவிதை. பருத்ததும் மருந்தும் நண்பும் அன்பும் நம்பிக்கை மாற்றும் பங்கு. நெக்ஸ்ட் 3 மதிப்பெண் வினாக்கள் எல்லாமே ரிப்பீட்டடாக தான் கொடுத்துருக்காங்க. 5 மதிப்பெண் வினாக்களும் எல்லாம் மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டினாக தான் இந்த கொஸ்டின் பேப்பரில் இருக்குது. அடுத்து ஒன் மார்க் கொஸ்டின் பேப்பர் அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஸோ இது வரைக்கும் சொல்லாத கொஸ்டினாக இருந்தால் மட்டும்தான் இந்த கொஸ்டின் ரிப்பீட்டட் ஆன கொஸ்டின் தான். கூர்மையான இது உழைத்ததால் கிடைத்த ஊதியம் தான். ஸோ இந்த கொஸ்டின் ஆல்ரெடி நியர்பை டிஸ்ட்ரிக் அதே கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, 2 டைம் கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் தென்காசி டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் வரும். மெத்த வணிகலனும் வணிக கப்பல்கள் ஐம்பெரும் காப்பிகள். என் தமிழ்னா எம் கூட்டல் தான். அறிஞர்களும் வேற்றுமை உறுப்பு. மருந்தியாயின் விருந்தோடு கொன்றை வேந்தன். பரிபாடல் விஷ்ணு வானத்தின் பேரொழியும். பாரத ஸ்டேன் இலா. அருளை பெருக்கின கல்வி. மலர்கள் தரையிலிருந்து தளர குலசேகர வித்து கொண்டும் பால் வலுவது திணை வலுவது. வினாவிற்கு விடையாக இனிமேல் உருவது குரல் விடை. கோசல் நாடி கொடையில் அங்கு வறுமை இல்லாததால். நெக்ஸ்ட் இந்த பாடல் வந்து பார்த்தா தனிப்பாடல் தட்டு இரட்டர் மொழிதலுக்கு தான் தனிப்பாடல் தட்டணும். அணிகலன் அதுக்கு அணிகலன் கம்பேரிசன் பண்ணணும். 2 மதிப்பெண் பார்த்தீங்கன்னா தற்கால உரைநடை சிலை அந்த நியாயம். அதுக்கப்புறம் மொழித்திறன் வள பயிற்சி எல்லாமே ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் கொடுத்துரும். சோலைக்காற்று எல்லாமே ரிப்பீட்டடாக. கூத்தனை கூத்தன் ஆற்றுப்படுதல், மன்னர் இடைக்காடனார் புலவருக்கு சிறப்பு செய்தது. 5 மதிப்பெண் விளக்கம் ஈதர சந்த கவிதையில் சிறந்த கம்பர். அந்த கொஸ்டின் எல்லாமே ரிப்பீட். 8 மதிப்பெண் வினாக்கள் வந்து புதுசாக எதுவும் கிடையாது, எல்லாம் பொய்யிலே ஒரு துணி கற்கை நன்றி கற்க நன்றி இருப்பினும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளியும் கல்பனாச்சலம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய கொஸ்டின் தான். One mark question paper. So இந்த கொஸ்டின் பேப்பர்லையும் புதுசாக 1 மார்க் இருந்தால் மட்டும் நான் சொல்கிறேன், மற்றபடி அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஸோ வசன இதெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டினாக தான் கொடுத்துருக்காங்க இந்த கொஸ்டின் பேப்பர்லையும். அடுத்து நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது ஒன் மார்க் கொஸ்டின் பேப்பர் இந்த ஒரே ஒரு வீடியோவில் எத்தனை கொஸ்டின் போட்டிருக்கோன்னு பார்த்துங்க. சில கொஸ்டின் மட்டும் ரிப்பீட் ஆகிருக்கு, நான் நியர்பை டிஸ்ட்ரிக்ட் அதே கொஸ்டின்றதுனால. ஸோ அடுத்து இப்போ எம் தமிழ்னா வேர்க்கடலை, பெரிய பேசை, சிலம்படைந்த விருந்தினரை பக்கம் இன்மையில் விருந்து, பரிபாடல். ஸோ புக் இன் சைடு நம்ம 15 1 மார்க்கில் புக் பேக் கொஸ்டின் நல்லா படிச்சிங்கனாவே போதும், கண்டிப்பாக ஷூராக நல்ல மார்க் எடுக்கலாம். அடுத்தது 3 மதிப்பு வினாக்களும் பாருங்கள், ரிப்பீட் கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. 5 மதிப்பு வினாக்களும் நிறைய ரிப்பீட் கொஸ்டின்ஸ் இருக்கலாம். ஸோ ஓவராலாக இதில் பார்த்து இந்த கொஸ்டின் பாருங்கள். லாஸ்ட்டாக ஃபைனலாக விருந்தினை பேணுது பொருள் தேவைப்படுது இன்மையில் விருந்து, குளிர்காலத்தில் கொண்டது குறிஞ்சி மருதம் நெய்தல், அருளை பிரிக்கிறது கல்வி, எழுகதிர் வந்து பார்த்தா வினைத்தொகை, அஞ்சும் தஞ்சம். அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணது மகாபாரதம் சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. பாரதஸ்ரீ இலா கேட்டவர் மகிழ பாடல் கேட்டவர். இந்த பாடல் இதுக்கு வந்து என்னென்னா அடுக்கு தொடர் கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. என் பாடலும் தனிப்பாடல் திரட்டு இரட்டொரு மொழி தான் எல்லாத்தையும் கேட்டிருக்காங்க. இரண்டு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தோற்பாவை கூத்து வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க புக்கின் சைட்லேருந்து. நெக்ஸ்ட்டு 3 மதிப்பு வினாக்கள் பாருங்கள், ரிப்பீட் கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஓவராலாக 8 மதிப்பெண் வினாக்கள் பாருங்கள், புக் பேக்கில் இருந்த கொஸ்டின் தான் கேட்டாங்க. ஓவரால் இதில் பார்த்த எல்லா கொஸ்டினுமே உங்களுக்காகவே நம்மளோட சேனல் GR success STCயில் previous year question paper எல்லாம் ஒரே பண்டிலாக கொடுத்துருக்கோம் வித் ஆன்சர்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால் நம்மளோட சேனல் GR success STC 10th standard தமிழுக்கு வந்து எந்தெந்த கேட்டகரி மட்டும் பார்த்தா ஈஸியாக ஸ்கோர் பண்ண, that means most important 1 mark, 2 mark, 3 mark, 5 mark, 8 mark ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதுக்கான ஸ்டடி மெட்டீரியலாகவே அது கொடுத்தோம். அதில் இருக்க கொஸ்டின் மட்டும் மார்க் பண்ணி படிச்சிங்கன்னா போதும், ஷூராக நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் GR success தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். So once again thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC channel. Thank you, thank you all.